அங்க ஒரு மாநாடு நடத்தினாங்க அந்த மாநாடுல ஒரு கதையை சொன்னார் யார உதநிதி ஸ்டாலின் துணி வச்சு சொன்னார் ஒரு காரு ஒரு லாரி சொன்னார் நாங்க ஒரு கதை சொல்றோம் திமுக என்ற திமுக என்ற எஞ்சில் இல்லாத கார் திமுக என்ற எஞ்சில் இல்லாத கார பத்தாண்டு காலமாக கூட்டணி என்கின்ற லாரி இழுத்து கொண்டு போய் கொட்டிக்கிடும் இந்த லாரி மக்கர் பண்ணது போ இந்த லாரி மக்கர் பண்ணது காங்கிரஸ் கட்சி திமுக ஆட்சிக்கு வந்தா பங்கு கொடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி சேர்ந்த நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மேலிட பொறுப்பாளர் சொல்றாரு இருக்கிற காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்றாங்க காங்கிரஸ் கட்சி சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் சொல்றாங்க பிரச்சனை ஆரம்பமாகி விட்டது திருமாவளவன் சொல்றார் சூழ்நிலைக்கு தக்கவாறு நாங்கள் ஆட்சியிலே பங்கு கேட்போம் என்று சொல்றார் திரு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த திரு சண்முகம் அவர்கள் சொல்லுகிறார் ஒரு பேட்டியில திமுக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல அரசு ஊழியில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல செவிலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல விவசாயிகள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல போக்குவரத்து தொழிலாளர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல இடைநிலை ஆசிரியர்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல தூய்மை பணியாளர்கள் அமைச்சர்கள் வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டதாகவும் சில பேர் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாகவும் சொல்லிக் கொண்டிருக்கார் என்று நாம் சொல்லல அந்த திமுக கூட்டில் அங்க வைக்கின்ற கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியுடைய செயலாளர் சண்முகம் தெரிவிக்கிறார் கூட்ட புகச்ச கிளம்பி விட்டது கூட்டணியிலே புகச்சல் கிளம்பி விட்டது திமுக கூட்டணி என்ற லாரி மக்கள் செய்து கொண்டிருக்கின்றது இந்த கூட்டணி நிலைக்குமா என்ற சந்தேகம் எழும்பி விட்டது திரு ஸ்டாலின் அவர்களே உங்கள் கூட்டணி நிலைக்காது என்பதற்கு இதுவே நான் சொன்ன கருத்து சான்று அதோட இன்றைய தினம் சுயநிதி குழு இருக்குது இந்த சுயநிதி குழுவை ஆய்வு செய்வதற்கு நாற்பத்தி நாலு கோடி இந்த அரசாங்கம் ஒதுக்கி இருக்குது என்ன போய் ஆய்வு செய்வ எப்படி மக்களை ஏமாற்றி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு சுயநிதி குழுவை ஆய்வு செய்யறாங்களா அதுக்கு நாற்பத்தி நாலு கோடி ஆட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க திமுக ஆட்சி வராதுன்னு முடிவு கட்டிட்டாங்க மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க அதனால எந்தெந்த துறையில எப்படி எல்லாம் அடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைய தினம் நாற்பத்தி நாலு கோடி சுயதிக் குழு ஆய்வு செய்வதற்காக நாற்பத்தி நாலு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க அதிமுக பிறகு இதை விசாரிக்கப்பட்டு சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும்